சி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுங்க. ஏன் உங்களை கைத்தட்ட சொல்ற சொன்னா, இதுவும் ஒரு மருந்தில்லா மருத்துவம் தான். நம்முடைய கைகள் ஒன்றோடு ஒன்று தட்டும் பொழுது நரம்புல வந்து உங்களுக்கு ஒரு அதிர்வு ஏற்படும். இந்த கைத்தட்டல் வந்து நம்முடைய இதயத்தை தொடக்கூடிய ஒரு பேராற்றல் உண்டு. அடிக்கடி கைத்தட்டினா உங்களுக்கு இதய நோயே வராது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் மேடை பேச்சில் ஒரு மணி நேரம் ஐயா டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேசுறாரு சொன்னா அது நாற்பத்தைந்து நிமிடம் கைத்தட்டலே போயிடும். பெரிய விஷயம். அதே போன்று குமரி அனந்தன் பேசுகிறார் என்று சொன்ன இலக்கிய செல்வர் அவருடைய பேச்சை கேட்டோம்னு சொன்னா நாற்பத்தைந்து நிமிடங்கள் வந்து குறைஞ்சபட்சம் கை தட்டுவாங்க. அதே போல அந்த காலத்து திமுக நன்னில நடராசன் ஒருத்தர் இருந்தார். சிரிக்க சிரிக்க பேசுவதில் வல்லவர். அதாவது அந்த குடும்பமே திமுக குடும்பம் நன்னிலம். அவர் பேசினார்னா என்னைக்கெல்லாம் அந்த பேச்சை கேட்கலாம். பேச்சை கேட்பது மட்டுமல்லாது நகைச்சுவையுடன் பேசக்கூடிய மிகப்பெரிய பேராற்றல் பெற்றவர். அந்த ஒரு சிரிப்புக்கு கைத்தட்டல் பறந்துட்டே இருக்கும். இந்த இதய நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அதிகமா இருக்குது, இந்த இருபத்தைந்து ஆண்டு காலமா. ஏன்னா முறையா நம்ம சிரிக்கிறதையே மறந்துட்டோம். போன்ல ஒரு மணி நேரம் பேசுறாங்க பொண்டாட்டிக்கிட்ட, வீட்டுக்கு வந்தா பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேன்றான். அவனும் போய் சட்டையை கைட்டு போட்டு கட்டில இருந்துட்டு இந்த தடவுறது ஒண்ணு வந்துடுச்சு இப்போ, தனி விநேகரம். என்னடா தடவுற? யூடியூப் பாக்குறாங்க, வாட்ஸ்அப் பாக்குறாங்க, பொழுதுபோக்கு வந்து எவனும் பாக்குறது இல்லை. இந்த மாதிரி பட்டிமன்றம் நடக்குது, விவாத மேடை நடக்குது, கருத்தரங்கம் நடக்குது, கவியரங்கம் நடக்குது. திருவள்ளூர்ல வந்து அடுத்த மாசம் கவியரங்கம் நடக்குதுன்னா இப்பவே வந்து சீட்டு போடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து அன்னைக்கு வந்து அற்புதமா நிகழ்ச்சி இருந்தது. சரி, ஏதோ இந்த தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி வருஷ பருப்பு நல்ல நல்ல டிவிலையும் காட்டுறான். டாக்டர் ஐயா முனைவர் கு ஞானசம்பந்தம் தலைமையில ஒரு பட்டிமன்றம், ஐயா சாலமன் பாப்பையா தலைமையில ஒரு பட்டிமன்றம், ஐயா நெல்லைக்கண்ணன் சார்பில் வந்து தலைமையில ஒரு பட்டிமன்றம், அதே போல வந்து நமது பாண்டு பாசத்திற்குரிய திண்டுக்கல் ஐ லியோனியோட நகைச்சுவை பட்டிமன்றம். அதை கூட டிவியில பார்க்க மாட்டேன்றான் சார். இவன் எப்படி சார் காசு கொடுத்து ராஜா அண்ணாமலை மன்றம் போவான், ராணி சீதையால் போவான், உனக்கு இலவசமா போட்டு காட்டுறான் டிவியில. ஒரு முந்நூறு ரூபாய் கட்டிக்கிட்டா என்ன சேனல் ஓடுமோ அதை பார்த்துக்கலாம் இன்னைக்கு சன் டிவியில. அதை கூட பார்க்க மாட்டேன்றாங்க ஐயா.
எவ்வளவு நாம சிரிக்கிறோமோ, எவ்வளவு நம்முடைய உடம்புக்கு இந்த கைத்தட்டல் பண்றோமோ, நம்ம உடம்பு வந்து ஆரோக்கிய நிலையில இருக்கும். பழைய வயசுல உங்களால சொல்ல முடியாது. எனக்கு நூறு இருக்கலாம், இல்லை எண்பது இருக்கலாம், வயசு சொல்ல முடியுமா? என்னன்னு கேட்டீங்கன்னா, மனதுல வந்து நிலையான திடமான ஒரு சந்தோஷம் இருக்கணும். பிறந்தோம், பிறந்த அத்தனை பேருக்கும் மரணம் என்பது உறுதி. நீங்க உலகத்திலே வந்து பூடா நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் நூத்தி இருபது ஆண்டுகள் வாழறாங்க. கடந்த வாரம் நான் யூடியூப்பை பார்க்கிறோம். எங்க வீட்டு அதுல வயது அம்மையார் குழந்தை பெற்றெடுத்து நாற்பது வயசுல பெண்கள் வந்து தளர்ந்து போயிடுறாங்க. ஏன்னா நம்முடைய உணவு முறை, நம்முடைய அன்றாட பழக்க வழக்கம். மருமக கிட்ட மாமியார் சிரிக்க மாட்டேன்றா, மாமியார் கிட்ட மருமக சிரிக்க மாட்டேன்றா. சிரிக்கணும், மனம் விட்டு பேசணும். ஒரு நல்லி துணி கடைக்கு போயிட்டு சொன்னா அத்தை அவங்களும் வந்து உணர்ந்து அது சின்ன பொண்ணு, அதுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியா எடுக்கலாம், நமக்கு கொஞ்சம் சாதாரணமான புடவை எடுத்துக்கலான்ற எண்ணங்கள் உருவாகும் போதோ, விட்டு கொடுத்து செல்கின்ற பொழுது இந்த வாழ்க்கை வந்து மிக இனிமையா இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருடம் முன்னாடி துணி கடை, துணி ஜவுளி கடை, கடல் என்று சொல்லக்கூடிய எம்ஜி ரோடு பக்கம் இந்த தீபாவளி பொங்கல் அப்ப பயணம் பண்ணுவேன். அன்றைய தினம் ஒரு கணவன் மனைவி, ஒரு வயதுக்கு வந்த பெண்ணு, ஒரு பதினஞ்சு வயசு பையன் துணி எடுக்கிறாங்க. துணி வந்து பெரிய கடையெல்லாம் போலங்க, ரோட்டில் விற்கிறத வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து சித்தாள் வேலை செய்யக்கூடியவங்க. அந்த அம்மா தன்னுடைய கணவருக்கு ஒரு வேட்டி, ஒரு லுங்கி, ஒரு சட்டை, ஐம்பது ரூபாய்க்கு விற்கும் அப்ப சட்டை, ரெண்டு சட்டை எடுத்துட்டாங்க. அந்த பெண்ணும் நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு புடவை எடுக்குது. அவங்க அத்தைக்காரிக்கு ரெண்டு புடவை எடுக்குது, ஒரு புடவை எடுக்கல, ரெண்டு புடவை அத்தைக்காரிக்கு எடுக்குது. வீட்டில் இருக்கிற மாமனாருக்கு ரெண்டு லுங்கி ரெண்டு சட்டை எடுக்குது.
speak TV யில் போய் பாருங்க. speak TV யில் போய் பாருங்களேன்.
அப்ப கணவர் கேட்கிறாரு, ஏம்மா உனக்கு எதுவும்?
speak TV யில் போய் பாருங்க.
எனக்கு இதுவே போதும், வீட்டில் ரொம்ப புடவை இருக்குது, எங்க அம்மா கொடுக்குறாங்க, என் அண்ணன் கொடுக்குறான், என் தம்பி கொடுக்குறான்.
என்ன டிவினா? Speak TV.
அதுக்கடுத்து அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி அவங்க வந்து ஜவுளி ரெடிமேட் கூட்டிட்டு போறாங்க. அந்த குழந்தைக்கு அப்ப ஒரு முப்பது வருஷம் முன்னாடி நல்ல ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ், அப்போ ஒரு ஐநூறு ரூபாய் ட்ரெஸ் மழை.
அந்த துணியை வந்து அந்த குழந்தைக்கு எடுக்கிறார். அந்த பாப்பா சொல்லுது, அம்மா தம்பி வந்து நாலு ஃப்ரெண்டுங்க கூட போவாம்மா, அவனுக்கு வந்து நல்ல காஸ்ட்லியா எடுங்க, எனக்கு ஒரு இருநூறு பாருங்க.
லைட் அப்புறம் வச்சுக்கலாம். லைட்டுக்கு பேட்டி எடுக்கும்போது லைட் வச்சுக்கலாம் இப்போதைக்கு தேவையில்லை.
எவ்வளவு பெரிய மனசு பாருங்க.
சவுண்டு கரெக்டாக இருக்கா?
அந்த குடும்பத்துல துன்பம் வருமா?
சவுண்டு நல்லா இருக்கா?
அந்த குடும்பத்துல துக்கம் வருமா?
சவுண்டு கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
வரவே வராது.
சவுண்ட் சவுண்ட் நல்லா இருக்கா?
தங்கை அக்கா சொல்றா, தம்பிக்கு நல்ல உயர்ந்த ரகமா எடு, எனக்கு ஒரு இருநூறு ரூபாயில பாருமான்னு.
நல்லா இருக்கு.
தம்பி சொல்றான், அக்கா வந்து ஸ்கூலுக்கு போகுது, அடுத்து காலேஜுக்கு போகும், அதுக்கு உயர்ந்த துணி எடுமான்றான்.
சரி,
எவ்வளவு பரஸ்பர உடன்பாடு, ஒரு நம்பிக்கை பாருங்க குடும்பத்துல பாசத்தை.
சாமி ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சித்திரைக்கு சாமி ஷேர் பண்ணுங்க. திருநீர் சித்திரை.
அதுக்கெல்லாம் பண்ணி பிறகு அவர் வந்து தலை சொல்லிடுறார் பொண்டாட்டி கிட்ட, எதுக்கு இந்த மாலை நேர மயக்கம், டாஸ்மாக் கடை.
ஆ பண்ணிடுங்க. இல்லை அதிகமாகும் சொல்லிட்டு நிறைய
அப்ப டாஸ்மாக் கடை கிடையாது, பிரைவேட்டு பிராந்தி கடை அதுதான்.
நான் போயிருக்கேன். சரி
அப்ப தலை சொல்லிடுறார்.
சரி, ஐயா கிட்ட ஓப்பன் பண்ணுங்க.
அந்த அம்மா சொல்லுது, நூறு ரூபாய் எடுத்து கையில கொடுத்து இதை நீ மூணு நாளைக்கு ஓட்டிக்கணும், பொங்கல், மாட்டு பொங்கல், காணு பொங்கல், இடையில காசு கேட்ட அவ்வளவுதான் இருந்து.
ஐயா நடுவில் நடுவில் வராதிங்க.
அந்த அன்பு பாருங்க.
கொடுத்துட்டீங்களா?
அவரு அந்த நூறு ரூபாய் எனக்கு போதும்னு சொல்லிட்டு சந்தோஷமா வாங்குற. ஆக அந்த குடும்பத்துல எல்லாமே இருக்கு, துன்பம் இல்லையா அவங்களுக்கு? கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு சோறு. அவர் பெரிய ஆளு, அந்த அம்மா
மைக்கு நீங்கள் பிடிங்க, நீங்கள் பிடிங்க மைக்கு. ஆமாம், ஆ ஆ
சித்தாள்.
பேசும்போது கேட்கக்கூடாது.
அதான்.
ஆக நான் இது பண்ணேன்.
பேசும்போது
ஆக ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருப்பதை கொண்டு பகிர்ந்து வாழ்வோம் என்கின்ற ஒரு சந்தோஷத்தை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் என்னுடைய எனக்கு வருமானம் வர வரைக்கும் என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தாருக்கும் அவங்கவுங்க கையில பணம் கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம எடுக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது.
ம் சரிங்க.
பணம் கொடுத்துட்டா அவங்க இஷ்டமா போய் அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்குவாங்க. பட்டாசுக்கு பட்டாசு போகும், ஸ்வீட்டு போகும், ஊர்வன பரப்பனை நடப்பனை எல்லாம் வந்து அங்கே நடக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு குடும்ப சூழல். எவர் ஒருவர் விட்டு கொடுத்துட்டு போறாரோ அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி மனசுல இருக்கணுங்க.
ஆ சவுண்டு குறைச்சிங்க.
ஒரு விஷயத்தை வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
போட்டுங்க சார்.
பிறவி என்பது உறுதியானால் மரணம் என்பது உறுதியாகும். அது சில பேருக்கு இன்னைக்கு, சில பேருக்கு நாளைக்கு, நேற்று நீ இன்று நான்கிற மாதிரி. ஆக அதை எதிர்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துகிற பொழுது நமக்கு எல்லா நாளுமே திருநாள் தான்,
குரூப்பில் எங்களுக்கு குரூப்பில்
எல்லா நாளுமே நமக்கு வசந்த நாள் தான்.
ஆ இல்லை, ஆ ஒரு நிமிஷம்.
இதுக்குன்னு ஒரு சித்திரை மாசத்தில் நடத்தக்கூடிய வசந்த திருவிழா வந்து நமக்கு முக்கியம் இல்லை.
இருங்க சார், இருங்க சார்.
என்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருந்தால், என்னுடைய செயல்பாடுகள் வந்து நிலைப்பாடு சுத்தமாக இருந்தால்,
யார் யார் போகிறீங்கன்னு அனுப்புங்க.
கம்மியாக இருக்கு.
இங்க இருக்கிற இந்த உலகத்துக்கே வந்து வசந்த திருவிழா தான் சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடியது.
நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
தீபாவளியும் சரி, பொங்கலும் சரி, வருடப்பிறப்பும் சரி, எல்லா நாளும் திருநாளாக மலர வேண்டும் என்று சொன்னால் இந்த மனம் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கும். இந்த வாழ்க்கையை வந்து சைக்கிள் மாதிரி தாங்க. சைக்கிள் உருண்டினே இருக்கும், மேடுல ஏறும்போது கஷ்டமா இருக்கும். மேடுன்னு ஒண்ணு இருந்தா பள்ளம்னு ஒண்ணு இருக்கும். அதுல சுலபமா நம்முடைய வாழ்க்கையை வந்து நாம வந்து தள்ளிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள்ல ஒரு நூத்துக்கு எண்பது விழுக்காடு குடும்பத்துக்கு மீறி தான் அவருடைய சுயசெலவு. அது மாமிசமாக இருந்தாலும் சரி, மதுவாக இருந்தாலும் சரி, சீட்டாட்டம், ரேஸ் போன்ற ஐட்டங்கள் இருந்தாலும் கூட அந்த குடும்பத்துக்கு மீறி தான். ஒரு நூறு ரூபாய் குடும்பத்துக்கு கொடுத்துட்டான்னா ஒரு நூறு ரூபாய் கொண்டு போய் செலவு பண்ணணுங்கிற எண்ணத்தை வந்து நம்ம தொண்ணூறு வரைக்கும் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து போதிய வருமானம் இல்லை, நல்ல வேலை வாய்ப்பு இல்லை. படித்தவங்க பூரா சாஃப்ட்வேர் போறான். எத்தனை பேருக்கு தான் சாஃப்ட்வேர் வேலை கொடுப்பாங்க? சில பேர் அவனுக்கு தெரிந்த வேலைகளை வைத்து அதை கொண்டு வரக்கூடிய ஒரு வருமானமே இழுபறியில தான் பல குடும்பங்கள் போயின்னு. பொருளாதார நெருக்கடி. இந்த நெருக்கடியை நாம தான் நம்ம செயலால தீர்த்துக்கணும். அரசாங்கம் கொடுக்கணும்னு சொன்னா நம்ம எதிர்பார்த்தா முட்டாள். அரசாங்கம் வந்து இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு மகளிர் உரிமை திட்டம் கொடுக்குறாரு. அந்த புண்ணியவானுக்கு நம்ம நன்றி சொல்லணும். கைத்தட்டுங்க, நல்ல செயல்களை கைத்தட்டுங்க. அவர் வந்து பாருங்க, அந்த எல்லாம் முறையா இருந்து ஆதரவு இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து வேற எதுவுமே இல்லைன்னும் போதோ ஒரு அறுபது எழுபது வயது, ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு அவர் வந்து அந்த ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை திட்டம்னு கொடுக்குறாரு. அதை பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் இல்லை, ஏறக்குறைய ஒரு கோடியே பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு நீங்க தமிழ்நாட்டில் வந்து அவர் கொடுத்துருக்கிறார். அப்ப எத்தனை ஆயிரம் கோடி ஆகும் பாருங்க. ஆக இந்த மாதிரி நல்ல செயல் இது எனக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்தா நம்ம தான் நாம தான் நம்ம வாழ்க்கையில உழுந்து எழுந்து நடக்கணும். அப்படி உழுந்து எழுந்து நடக்கும்போது நம்ம வாழ்க்கை என்னைக்குமே நல்லா இருக்கும். நான் முதலே சொன்ன போல கருணை மனம் தயால குணம் எங்க இருக்கோ அங்க ஆண்டவன் நிச்சயமாக இருப்பான். ஒரு தம்பி நம்முடைய வேணுகோபால் மாதிரி, அவருக்கு கோயில் திருப்பணி இல்லை சமூக விஷயங்கள் சார்ந்த விஷயம், ஒரு பொது தொண்டு நிறுவனங்கள் செய்யக்கூடிய விஷயமாக இருந்தால் இவர் தன்னை யாருன்னே வெளிக்காட்டிக்காம அங்க போய் சாப்பாடு போடுவாரு, தண்ணி எடுத்து கொடுப்பாரு, சாப்பிட்ட இலையை எடுப்பாரு. ஆனா பெரிய படிப்பாளி, ஒரு நல்ல நிறுவனத்திலே அவர் வேலை செய்கிறார். ஆனா அவருக்கு சிறு வயசுல இருந்தே தான் வந்து இந்த சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி நடக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம். ஒரு நாள் ஒரு தேவதை அவருடைய வீட்டுக்கு வருது. வந்தோடனே இரவு நேரம், பௌர்ணமி நாள். அம்மா நீங்க யாருங்கம்மா, முதல்ல தண்ணி குடிங்கன்ட்டார். அந்த அம்மா தண்ணி வாங்கி கொடுக்குது. அம்மா இரவு உணவு ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாரு. இல்லை தம்பி, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், நீங்க உபசரிச்சதுக்கு என்ன? அம்மா நீங்க யாரும் தெரிஞ்சுக்கலாமா? அப்பா நான் ஒரு வனதேவதை. எதுக்குமா இங்க பூமிக்கு வந்துக்கிறீங்க? இல்லப்பா, இங்க பல பேர் மனித நேயத்துடன் இந்த பூமியில் இறையாண்மையுடன் கருணை மனம் தயால குணம் கூடிய ஆட்களை இறைவன் பார்க்க போறாரு. அதுக்காக யார் யாருன்னு அந்த பூமியில பார்க்கணும். அப்ப இந்த தம்பி கேட்கிறாரு, அம்மா அதில் என்னுடைய பெயர் இருக்கிறதா? இல்லைங்க, உங்க பெயர் இல்லை. அவர் அதுக்காக வருத்தப்படவோ பெருமைப்படவோ தன்னை தாழ்த்திக்கோ வந்து அவர் பண்ணல. சரி, இறைவன் நம்மளை பார்க்க. அதற்கடுத்து அவருடைய பணியை வந்து ரொம்ப தீவிரப்படுத்துறார். காலை மாலை ரெண்டு வேளையுமே அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நூறு ரூபாய் உணவு அவர் சாப்பிட்றாருன்னா நூறு ரூபாய் உணவு ஏழைகளுக்கு பரி ஹெல்ப் பண்ணிடுவார். பாட்டில் தண்ணி பாட்டிலுக்கு திடீர்னு வந்து ஒரு புண்ணியவதி தண்ணி கேட்கறதுனா எடுத்து அப்படியே கொடுத்துருவார். அப்படியே தன்னுடைய ஆன்மீக பணியை, தன்னுடைய சேவை பணியை அவர் பலத்த அளவுக்கு பண்ண. ஒரு மூன்று மாதம் கழித்து அதே தேவதை அவருடைய இல்லத்துக்கு வருது. தண்ணி கொடுத்து உபசரிக்கிறாரு. உணவு சாப்பிட கேட்கிறாரு. அப்பயும் சொல்ற அந்த அம்மா, தம்பி நான் சாப்பிட்டு வந்துட்டேன். தெரியுமா இப்ப எதுக்கு வந்தீங்க? இல்லப்பா, இறைவர் வந்து இரண்டாவது சுற்றாக இந்த பூமியில வலம் வந்து அந்த மக்களுக்கு அருளாசி வழங்குறதா இருக்காரு. அப்ப வந்து கேட்கிறான், அம்மா இப்பவாது என் பேர் இருக்கா? முதல்ல இருக்கிறதே உன் பேர் தான் தம்பி. ஆக இறைவனுடைய சேவையிலையும் மக்களுடைய அருட்தொண்டில எவன் செய்யறான்னா, இறைவனை நீ தேடி போகத்தால இறைவனே வந்து உன்னை தேடி அருளாசி வழங்குவதற்கு, அருள் பெறுவதற்கு பெருந்துணையா இருப்பார் இறைவன். ஆக ஆக மொத்தம் நமக்கு என்ன வேணும்? வாங்க ஐயா வளர்ந்தவர்கள் ஆத்ம யோகி. இவரை பத்தி இந்த மனித நேயத்தை பத்தி சொல்லும் போதோ இங்க வந்திருக்கக்கூடிய இந்த ஐயாவுக்கு முதல்ல உங்களுடைய கரகோஷத்தை கொடுத்துருங்க.
இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, சமூகத்துல ஒரு அறப்பணி.
சூப்பர். பாலை கட் பண்ணிட்டியா?
ஐயா வந்து வடபழனி, விருகம்பாக்கம்,
தள்ளி இருந்தால் அந்த சீட்டு காலியாக இருக்கும்.
கோடம்பாக்கம்,
சரி,
எடுத்துட்டேன், எடுத்துட்டு தான் போகணும்.
போரூர் இப்படி பல பகுதியில
இல்லை, கொஞ்சம் எரர் ஆகிருக்கு. உங்களுக்கு பாருங்கள், உங்கள் மொபைல் கொஞ்சம் லைவ் பாருங்கள்.
மக்கள் இறந்துட்டாங்கன்னா
மொபைல் சார்ஜ் போட்டு
அந்த இறந்து அவர்களை வந்து செதியை மூட்டுற வரைக்கும் இவர் அந்த செலவை ஏற்றுகிறார்.
லைவ் போட்டியா? சூப்பரில்
இல்லை, லைவ் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இது எரர் ஆகிருக்கு.
அந்த பகுதியில் இருக்கிற ஏழை மக்கள் வந்து இறந்து போயிட்டா அந்த இறுதி சடங்கு காரியம் ஃபுல்லா இந்த அவங்களுடைய குழுமம்,
நீங்கள் எதுக்கு போய் பார்க்குறீங்க? இல்லை, நெட்டு ஐயா வணக்கம்.
போட்டு கொடுத்துட்டு
அவரோட ஒரு ஐநூறு பேர் வந்து சென்னையில மட்டும் இருக்காங்க.
ஆ,
ஒரு ஐநூறு பேர். இவர் போன் பண்ணிட்டு அவங்க எல்லாம் வந்துடுவாங்க.
ஸ்டக்காக இருக்கு, ஸ்டக்காக இருக்குது,
ஐயா நல்லவே கோடீஸ்வர குபேர பேர் இருபது பேர் தான் இருப்பான். அந்த யாருமற்ற மக்களுக்கு இவங்க ஐநூறு பேர் எப்படி இருக்கும் பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க.
கரெக்டாக இருக்கு.
ஐநூறு பேரோட
லைவ்
ஆவடி ராஜேந்திரன்
நான் லைவ் போய் பண்ணுது
ம் போயிட்டு தான்
இப்படி நானும் பதிவு பண்ணிட்டார். அமாவாசை வந்து பார்த்தீங்களா, அமா முன்னதாக அந்த எல்லா எரியூட்டப்பட அந்த சாம்பலை காசிக்கு கொண்டு போய் காசில கரைக்கிறாருங்க. எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு வந்துங்க, நம்ம கிடைக்குமா? நான் சொல்லிடணும் ஆத்ம யோகி அவர்களே, அடுத்த மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நான் சொல்லிட்டா எனக்கு மகன் தேவையில்லை, அவரே புள்ளியா இருந்து
எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கேன். சுயமாக
கொடுவாமா?
என்னுடைய எல்லா நல்ல ஆக அத்தகைய அருமையான செயல் செய்யக்கூடிய இதுக்கெல்லாம் மூல காரணம் துறவியார் அவங்க வரல நினைக்கிறேன்.
சுயமாக கொடுத்துட்டாரு. இன்னொரு மொபைல் ஒன்று வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருங்க. ரெண்டு நாலு பேர் அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க.
ஏன்னா பல்வேறு பணிகள். ஐயா வந்து இப்ப காவேரி பாக்கம் அருகாமையில ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில் கட்டார்.
போயிட்டே இருங்க. ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்கல்ல சப்ஸ்கிரைபர்ஸ்,
அது மொத்தம் நாற்பத்தி ஏழு ஏக்கர்.
பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க. இப்போ
அவருடைய எண்ணம் இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கோவில்
தானாக வருதா?
அது அப்போத்துலேருந்தே வருது.
கட்டுவது மட்டுமல்ல,
அது வருது.
ம், எவ்வளோ வருது?
சாதுக்கள், சன்னியாசிகள், யோகிகள், தவசிகள் வந்தா முற்றிலும் இலவசமாக இங்க தங்கிக்கலாம்.
கம்மியாக மாதம் பத்து இந்த மாதிரி தான் வரும். பதினோராயிரம் பேர் வருது
எத்தனை நாள் வேண்டுமானாலும் அவருக்கு மூன்று வேளை உணவு கொடுக்க நெடுந்தூர பயணத்தை அவர்
மாதம் வருதா? எப்படி ஒன்றாந்தேதி வருதா எப்படி?
மாதம் எண்டில் வரும்.
மேற்கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நாம் ஒரு இடம் போனா நல்லவனை நாலு பேரை பார்த்தா போதுங்க,
வேணுகோபால் டைம்ஸும் போட்டேன்.
அப்படியா?
நாலு பேரை பார்த்தாலே போதும், நம்முடைய வினைகளாக அவருடைய செயலை நாம் நினைத்து பார்த்தால் நம்முடைய வினைகள் வந்து குறையும்.
முதல்ல எஸ்ஆர் வேணுகோபால் டைம்ஸ் போட்டிருந்தால அது இதே மாதிரி பண்ணிவிடு. எப்போ வரட்டும்?
அத்தகைய வல்லமை பெற்ற செயலாற்றல் மிக்க ஒரு ஆத்ம யோகி யோகானந்தா அவர்கள் இங்க வந்திருக்கிறார்.
நானேமா இந்த மாதம் வாங்கிடுவேன் மொபைலு. இதை புடிங்கிட்டு அது
இன்னொரு விஷயமும் அவர் பண்ண போறார்.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல பதினாலாயிரம் பஞ்சாயத்து இருக்குது, ஊராட்சி இருக்குது.
அவர் எதுக்கலாமா பாலா?
இந்த பதினாலாயிரம் பஞ்சாயத்து ஊராட்சிக்கு
பாலா எதுக்கலாமா?
இருங்க இருங்க இருங்க.
பாலா எதுக்கலாமா?
இறந்துட்டா நீத்தார் இறுதி வண்டி நினைவு அந்த வாகனம் இருக்கு பாருங்க, அமரர் ஊர்தி.
கீழே இறங்கிட்டாரா? பாலு கீழே இறங்கிட்டாரா?
அத பதினாலாயிரத்துக்கு
வேணாங்க.
அதான் பிரேம இல்லையே.
மேற்பட்ட நகராட்சிக்கும் பேரூராட்சிக்கும்
அவ்வளோ அண்ணா, அடிக்கடி வராதுங்கண்ணா தம்பி.
பாலா கீழே இறங்கிட்டாரா?
அரசார் முன்னிலையில இவரு கொடுக்கல.
எப்படின்னா பண்ணுங்க. ஆனால் பேசாதனால கொஞ்சம் டவுன் பண்ணுறேன்.
அந்த பகுதியில யாரு கலெக்டர், அந்த பகுதியில யார் மந்திரி, அந்த பகுதியில யார் எம்எல்ஏன்னு அவங்க முன்னிலையில அந்த அமரர் ஊர்தி கொடுக்கவும் பண்ணிட்டாரு.
எடுத்துட்டேன், யாருமே எடுத்துட்டேன், தள்ளி விட்டுறாங்க.
பதினாலாயிரம் பேரூராட்சிக்கு ஒரு வண்டி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபா போடுங்க. அப்ப பதினாலாயிரம் வண்டிக்கு எவ்வளவு ஆகும்? இதெல்லாம் வந்து திடீர்னு வருவதில்லைங்க. அவர் குழந்தையாக இளம் பருவத்துல
அவர் உட்கார வைக்கிறார். தம்பி மைக் மைக் கட்ட வைக்கிறா.
ஏறக்குறைய இல்லைங்க
யூடியூப் பேக்கில் இருந்து போட்டுமா?
கேட்கனா மைக் வரல பாருங்க.
ஒயர்லெஸ் பேக்கா?
இல்லை இல்லைங்க, பவர் சார்ஜ் ஏறிட்டு இருக்கு.
இல்லை, அதுக்கு தனியாக ஒரு ஆண்டனா இருக்குல்ல.
ஓ அது
யூடியூபுக்கு தனியாக ஆண்டனா இருக்கு.
அது இருக்குங்க, அந்த மாதிரி இல்லை, நான் அது எடுத்துகிட்டு வரல.
இல்லை, இங்கேருந்து எப்படி இதுக்கு வருது?
தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாடுங்க.
ஃபோட்டோ வேணா எடுத்தீங்க.
எங்க இருக்கு பாருங்கய்யா, உட்காருங்கய்யா. ஆக பதினாயிரம் பேரூராட்சிக்கும் தமிழ்நாடு மட்டும்தான், ஆந்திராலாம் கிடையாது. யாருன்னா ஆந்திராக்காரங்க தான் வந்துட்டு போறீங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். அப்ப இந்த எண்ணம் இவருக்கு இந்த வயசுல வந்ததா? இல்லை. அவருடைய இளமை பருவத்துல இந்த போன்ற கஷ்டப்பட்டவங்களை வந்து அவர் பல பேரை பார்த்திருப்பார்.
இதுலேருந்து யூடியூபுக்கு எப்படி அனுப்புறீங்கன்னு கேட்டேன்.
ஆக எனக்கென்று ஒரு வசதி வந்தால், எனக்கென்று ஒரு உதவி கிடைத்தால், என்னால் முடிந்த நல்ல காரியங்களை நான் செய்வேன்.
இதுலேருந்து எப்படி யூடியூப் ஒயர்லெஸ் வழியாவா?
இல்லை, வயர்லெஸ் இல்லைங்க, யூடியூப் நம்ம லைவ் போவோம்.
அப்ப அந்த நல்ல காரியத்துல முதல் காரியமாக
எல்லாமே யூடியூப் தான், speak tv நம்ம தான்.
வரும் காலகட்டத்தில்
ஆ, ரெண்டு லட்சம் பேர் யாருமே இருக்கு.
நீங்கள் எடுக்கிறது இங்கே எந்த
ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பேர்கிட்ட சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க.
பதினாலாயிரம் பேரூராட்சி ஊராட்சிகளுக்கு அமரர் ஊர்தி கொடுக்குறார்.
யாருன்னா பதினோராயிரம் வீடியோ போட்டு
இப்ப காவேரி பார்க்க அருகாமையில் உள்ள அந்த ஊரில
யூடியூப்ல இருக்கிற
ம்
நாற்பத்தி ஏழு ஏக்கர் திருப்பதியோட பெருசு.
உள்ளே போனீங்கன்னா
அங்க
ம்.
இதில்
மக்கள் தரிசனம் தெய்வ தரிசனம் என்பது இரண்டாம் பட்சம். இந்த இடத்துக்கு
உங்கள் குரூப்பில் போகணுன்னா
இதில் நான்
இந்த மண்ணுல
எப்படி?
இருக்கேன், நான் பேசிட்டு இதில் நான் இருக்கேன், இதில் இருக்கேன், நான் எடுக்கிற பேட்டி தான்.
காலை வச்சா வந்துட்டு வெளியே போற வரைக்கும் உண்ண உணவு, இருக்க இடம்,
அப்புறம் இந்த நான் தான் அது
உங்களுக்கு குரூப்பில் போகணுன்னா எப்படி போடுறது?
அவங்க அன்றாடம் பண்ணக்கூடிய காலை கடன் அது இது எல்லாத்துக்குமே சகல
குரூப்பு அப்படியே ஷேர் பண்ணுங்க. இதை ஏன் எப்படி?
இது உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் ஆப் இதில் வச்சுருக்கீங்க இல்லையா?
வசதியுடன் வந்து ஒரு பெரிய ஆன்மீக புரட்சி ஐயா செய்ய இருக்காரு.
ஆமாம், ஷேர் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, இது இது கிடையாது.
இவங்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்துல இன்று எப்படி தேவர் பெருமகனாரை வந்து நாம போற்றுகிறோம், நினைக்கிறோம், அவரை வந்து துதிக்கிறோமோ, அது போல வரக்கூடிய காலகட்டத்தில இந்த ஆத்ம யோகி யோகானந்த சுவாமிகள் ஒரு மிக்க பேரும் புகழுடன்
சரி, ஒன்றும் இல்லைங்க, லைவ் போங்க. இது ஒரு லைவு, அதை க்ளோஸ் பண்ணுங்க. இப்போ போயிட்டீங்க லைவில். இதை இந்த இடத்துக்கு போயிட்டு ஷேருன்னு இருக்கு பாருங்க, வாட்ஸ்அப் போயிட்டு யார் யாருக்கு போடுங்க, அவ்வளோதான்.
ஆன்மீகம்.
வேறு யாருக்கு போடணும்?
நித்திய சிரஞ்சீவியாக ஒரு சித்தர் பெருமகனாக வந்து வலம் வருவார்.
கொஞ்ச நேரம் இருங்க. ஆ கொஞ்ச நேரம் இருங்க. சரி,
அவருக்கு நமது திருநீட்டு சித்தர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நினைவு பரிசாக உத்ராட்சம் அளிக்கிறார். நமக்கு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வஸ்திரதானம் ஒரு உத்ராட்சம் கொடுப்பது என்பது ஒரு நூறு தெய்வங்களை வந்து நம்ம கிட்ட பரிசளிக்கிற மாதிரி. உத்ராட்சம் போட்டான்னு சொன்னா மட்டும் யோகினா நடக்கணும். அதுல முறை தவறிட்டா அந்த குடும்பமே நாளாசிலியா போயிடும். ஆனா நம்ம பெரும்பாலும் நூத்துக்கு ஒரு தொண்ணூறு விழுக்காடு நல்ல யோகியராக நல்ல மனிதர்களாக நாம் இங்க பார்க்கிறோம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பேரு ஐயாவுடைய பேரெல்லாம் சொன்னா வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்முடைய ஆவடி மீச ராஜேந்திரன் என்று செல்லமாக அழைக்கக்கூடியவர் வந்து ஒரு மிகப்பெரிய செயல் வீரர்.
ஐயா உள்ளே வந்துடுங்க, உள்ளே வந்துடுங்க, உள்ளே வந்துடுங்க, உள்ளே வந்துடுங்க,
அவரால் வந்து நமக்கு நிதி உதவி கிடைக்கும், அதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது.
நீங்கள் வந்துடுங்க. ஆ பரவாயில்ல.
தன்னுடைய உடல் உழைப்பை முழுக்க முழுக்க நல்வார். இந்த காலையில வந்து இத்தனை பேர் சுற்றுண்டி சாப்பிட்டுக்கிறாங்க சொன்னா அதுல அவருடைய பங்கு ஒரு பங்காக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இவருடைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வருடத்துல ஒரு இரண்டு நிகழ்ச்சி மீஞ்சூர் பகுதியில் நடக்கும். இதே திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம், இங்கிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வச்சுங்களேன். அந்த இடத்துல வந்து சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழான்னு ஒன்று நடத்துவார் டாக்டர் கருமுனின்னு ஒரு ஐயா. அங்க நிகழ்ச்சியில இந்த மாதிரி உபசரித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாசத்துல வரக்கூடிய அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அனல் வரக்கூடிய நாள். இந்த முன்கத்திரி பின்கத்திரி என்று சொல்லக்கூடிய நாள்ல தான் அந்த விழா வரும். சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழா, அது வந்து சித்ரா பௌர்ணமிக்கு நடக்கும். அந்த விழால பார்த்தீங்கன்னா ஏகாந்தமான அனல். ஆனால் நாம் அழைக்கக்கூடிய அத்தனை விஐபிகளும் அந்த வெயில பாரா பொருட்படுத்தாம வந்துருவாங்க. தன்னால் முடிந்த அன்னதானத்திற்கோ மற்ற விஷயங்களுக்கோ ஆழ வஸ்திர தானம் கொடுக்கணும்னா ஐயா யோகானந்தா அவர்கள் என்ன, நான் ஒரு ஐநூறு சால்வை கொடுக்குறேங்க, அட நான் ஒரு ஐநூறு பேருக்கு தேவையான அரிசி கொடுக்குறேங்க, ஐநூறு பேருக்கு தேவையான எண்ணெய் மிளகா புள்ளி நான் ஐநூறு பேருக்கு தேவையான காய்கறிகள் நான் கொடுத்துறேன். ஐயா அந்த பகுதியில வந்து ஒரு ஆளுங்க பந்தல் மேடை சமையல் சாமான்லாம் கொடுக்கக்கூடியவர் ஏறக்குறைய ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா ஆகும். மிகப்பெரிய பந்தல். ஏன்னா ஆயிரம் பேர் உட்காரணும் நிக்கணும் இல்லைங்களா? அவரு இலவசமா செஞ்சுட்டு போறார். இதை நான் உங்களுக்கு செய்யலைங்க, நூத்தி எட்டு சித்தர் பெருமக்களுக்கு வந்து நான் பண்றேன். அவங்களுடைய பேர்ல வந்து நீங்க இந்த விழா நடத்துறீங்க சொல்லிட்டு மிக அற்புதமாக கருணை மனம் தயார கொண்டவங்க வந்து அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடக்கும். அதுல நம்முடைய மீசை ராஜனுடைய பங்கு பெரும் பங்கு. அதுக்கடுத்து வணக்கத்திற்குரிய ஐயா யாருக்கு ஐயா வர்றது சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கத்திற்குரிய ஐயா சுந்தர்சாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கிறார். அவரும் அவருடைய குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை சொல்லும் ஓங்கு புகழ் பெற்று எல்லா மனக்கவலையும் அகன்று அவர் பல்லாண்டு பல்லாண்டு அவரும் அவருடைய குடும்பத்தாரும் வாழ வேண்டும்.
கொஞ்சம் இருங்க, இங்க போடாதீங்க சார். இது அந்த அந்த பக்கம்
நம்முடைய வேண்டுகோளின் பேரில் காவல் பந்தோபஸ்து அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நமது பசும்பொன் ஐயா சென்னை திருநீற்று சித்தர் அவர்கள் பொன்னாடையும் மற்ற திருமாலையும் அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துகிறார்.
போட்டு இல்ல இல்ல
இந்த நிகழ்ச்சி அவர்கள் பணி நிமித்தமாக வந்திருந்தாலும் கூட அற்புதமான நிகழ்ச்சியில் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
கொஞ்சம் திரும்புங்க ஐயா. ஐயா கொஞ்சம் கூட நில்லுங்க.
தென்னாடுடைய இப்படி நேர் இப்படி நேர்மை, நியாயம், தொழில் பக்தி கொண்ட இந்த ஒலி ஒளி அமைப்பாளர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒலி ஒளி அமைப்பாளர்,
இது ஒன்று போடுறேன், இதை நல்லா போடுறேன்.
டேய், ஒலி ஒளி அமைப்பாளர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வந்திருக்கக்கூடிய அத்தனை.